இரவா புகழ் கலைஞர். தமிழ் மணக்கும் திசையெங்கும் மலர்ச்சி பெற முத்துவேலருக்கும் அஞ்சுகத்தம்மாளுக்கும் மகனாய் திருக்குவளையில் தோன்றினார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தாய்ப்பாலுடன் தமிழ்ப்பாலும் சேர்ந்தருந்திய கலைஞர் 10 வயதிலேயே நாடகங்களை எழுதத் தொடங்கினார். பட்டுக்கோட்டை அழகிரியின் பேச்சும் பனகல் அரசரின் எழுத்தும் உணர்வில் கலக்க ஒடுக்கப்பட்டோருக்காக குரல் கொடுக்கத் தொடங்கினார். பிள்ளை பருவத்தில் மாணவநேசன், பதின் பருவத்தில் முரசொலி, அடுத்து அண்ணாவின் திராவிட நாடு, தொடர்ந்து பெரியாரின் குடியரசு. இப்படி கதை, கவிதை, கட்டுரை, நாடகம் என கலைஞரின் எழுத்து பயணம் சிகரத்தை நோக்கி சிம்ம நடை போட்டது. திரைப்பட வாய்ப்பு வந்து கதவை தட்ட புறப்பட்டார் தலைவர் புதிய பூபாலம் இசைக்க.
கண்ணகிக்கு சிலை வடிக்க கல்குணர்ந்த வீர செங்குட்டுவனும் தமிழரின் புகழை எத்தனை முறை பாடினாலும் தெவிட்டாது தெவிட்டாது என உரைக்கின்றார்கள்.
பிராணநாதா போன்ற புராண தமிழ் பொழிந்த திரையரங்குகளில் இடியாய் இறங்கின பகுத்தறிவு வசனங்கள்.
இதுதான் எங்கள் வாழ்க்கையேட்டில் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம்.
1957இல் கலைஞரை சட்டமன்றத்திற்கு முதலில் அனுப்பிய பெருமையை தேடிக்கொண்டது குளித்தலை. விவசாயிகளின் துயர் தீர்க்கும் குரலாய் ஒலித்தது கலைஞரின் கன்னிப் பேச்சு. 1967 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை வென்றது பேரறிஞர் அண்ணா தலைமையிலான இளைஞர் படை. பொதுப்பணித்துறை அமைச்சரானார் நம் தலைவர் கலைஞர். ஈராண்டுக்குள் இதயம் வெடித்தது போன்ற இன்னல் வந்து சேர்ந்தது. அண்ணா மறைந்தார். 1969இல் தமிழினம் காக்க தமிழ்நாட்டு முதலமைச்சரானார் தலைவர் கலைஞர். பொது உடைமை பேசிய காரல் மார்க்ஸ், சாதியம் தகர்த்த அண்ணல் அம்பேத்கர், சமூக நீதி போற்றிய தந்தை பெரியார், அறிவுச்சுடர் ஏந்திய அண்ணா, இப்படியான முன்னோர் காட்டிய வழியில் அயராது உழைத்தார் அன்புக்குரிய கலைஞர்.
கண்ணொளி திட்டம், தொழுநோய் தடுப்பு திட்டம், கைரிக்ஷா ஒழிப்பு திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு நிதி உதவி திட்டம், அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கும் சட்டம், பரம்பரை சொத்தில் பெண்களுக்கு சம பங்கு தரும் சொத்துரிமைச் சட்டம், சமூக நீதி தழைக்க சமத்துவபுரம், உழவர் சிறக்க உழவர் சந்தை, ஊரக மேம்பாட்டுக்கு அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், ஏழை எளியோரின் நல்வாழ்வை உறுதி செய்திட வருமுன் காப்போம் திட்டம், மகளிர் தற்சார்புடன் வாழ்வு நடத்திட சுய உதவி குழுக்கள் இயக்கம், விளிம்பு நிலையிலும் விளிம்பு நிலையிலிருந்த கைம்பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோரின் வாழ்வு மேம்படவும் சிந்தித்து நலத்திட்டங்களை செயல்படுத்தினார் தகைசால் தலைவர் கலைஞர். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம், ஆதிதிராவிடர் வீட்டு வசதிக் கழகம், தமிழ் இணைய கல்விக் கழகம், சேலம் உருக்காலை, சிப்காட், சிட்கோ, டைடல் பூங்கா, வாகன தொழிற்சாலை என தமிழ்நாடு சிறக்க தளர்வின்றி உழைத்தார் கலைஞர். பொது வாழ்வில் 80 ஆண்டுகள், சட்டமன்றத்தில் 50 ஆண்டுகளுக்கும் மேல், முதலமைச்சராக 20 ஆண்டுகள் என இறுதி மூச்சு வரை தமிழ், தமிழர், தமிழ்நாடு என ஓய்வின்றி உழைத்த தங்கத் தலைவனின் நூற்றாண்டு நிறைவு இது. இந்திய அரசியல் தலைவர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பல குடியரசுத் தலைவர்களும் பிரதமர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டதில் முக்கிய பங்காற்றினார். உலகம் உள்ள காலம் வரை என்றென்றும் தமிழர் தம் உள்ளங்களில் நிலைத்து நிற்பார் இரவா புகழ் கலைஞர் அவர்கள். கலைஞர் முன்னெடுத்த முன்னுதாரண பணிகளை மகன் தந்தை காற்றும் உதவியாய் தொடர்ந்து தமிழ்நாட்டை பல தளங்களில் இந்தியாவின் முன்னோடி மாநிலமாக காட்டியுள்ளார். ஸ்டாலின் என்றால் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று முத்தமிழறிஞர் கலைஞரால் பாராட்டு பெற்ற நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். தமிழ் வெல்லும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் புகழ் மகுடத்தில் மற்றும் ஒரு வைரமாக அவரது உருவம் பொறித்த நாணயத்தை வெளியிடுகின்ற இந்திய ஒன்றிய அரசிற்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.